சரி, காதல் தோல்விக்கு ஜோதிட ரீதியா என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு ஒரு சின்னதா பாத்துரலாம். இங்க நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல சில கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால ஏன் அவங்க லவ்ல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கன்னு ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். இத தெரிஞ்சுக்கிறது நம்ம உறவு சிக்கல்களுக்கு ஒரு புது ஆங்கிள் கொடுக்கும் இல்லையா? முதலாவது பாத்தீங்கன்னா, லவ்வ குறிக்கிற அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி இருக்கார் இல்லையா, அவரு ராகுவோடையோ கேதுவோடையோ போய் சேர்ந்துட்டா அது கொஞ்சம் சிக்கல் தான். அதாவது கிரகணம் பிடிச்ச மாதிரி. இப்ப ராகுவோட சேர்ந்துட்டா பார்ட்னர் ஏமாத்துறதால பிரேக்கப் ஆகலாம். அதுவே கேதுனா குடும்ப பிரச்சனை, சென்டிமெண்ட்னு சொல்லி அவங்க விலகி போயிடலாம். அடுத்ததா உங்க ஜாதகத்தோட மைய புள்ளியான லக்னாதிபதி அவரு போய் ராகு இல்ல கேதுவோட சேர்ந்துட்டா அப்போ உங்க பக்கத்துலேருந்தே தப்பு நடக்க வாய்ப்பு இருக்கு. நீங்களே ஏமாத்துறதோ இல்ல திடீர்னு பின்வாங்குறதோ, இதனால கூட லவ் ஃபெயிலியர் ஆகலாம். மூணாவதா அந்த ஐந்தாம் வீட்லயே சனி, ராகு, கேது மாதிரி கொஞ்சம் கடுமையான கிரகங்கள், இல்லனா அதிகாரம் பண்ற செவ்வாய், சூரியன் இவங்க இருந்தாலும் பிரச்சனை தான். சனி இருந்தா ஒரு விரக்தி வரும், எனக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு தோணும். ராகு இருந்தா ஏமாத்துறது, வேறொரு தொடர்பு வரலாம். கேது இருந்தா எனக்கு ஞானம் வந்துருச்சு, குடும்பம் தான் முக்கியம்னு டக்குன்னு விலகிடுவாங்க. செவ்வாய் இல்ல சூரியன்னா யார் பெரியவர்னு ஒரு போட்டி கண்ட்ரோல் பண்றதுனால பிரச்சனை வரும். கடைசியா உங்க லக்னம், அதாவது நீங்க, இல்லனா ஐந்தாம் வீடு காதல், இல்ல ஏழாம் வீடு உங்க பார்ட்னர், இந்த இடங்கள்ல வக்ர கிரகம், அதாவது பின்னோக்கி போற மாதிரி தெரியற கிரகம், அது இருந்தா சம்பந்தப்பட்டவங்க எப்ப வேணா காதலேருந்து பின்வாங்கலாம். இதுவும் தோல்விக்கு ஒரு காரணம். ஆக மொத்தம் ஒருத்தரோட ஜாதகத்துல சில கிரக அமைப்புகள் அவங்க காதல் வாழ்க்கையில வர்ற சவால்களையும் சில நேரங்கள்ல தோல்விகளையும் காட்டி கொடுத்துடும்னு சொல்லலாம்.